Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் சேர்த்து எழுதுக டாப்பிக்கில் இருக்க கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். 6th 12th standard வரையும் Tamil new book old book ரெண்டு புக்கில் இருக்க சேர்த்து எழுதுக தொகுத்து இந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் இந்த சேர்த்து எழுதுக டாப்பிக்கில் எப்படி கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படின்றதையும் வந்து சேர்த்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் சேர்த்து எழுதுக புக்கில் இருக்கிறத படிச்சுட்டு கொஷினில் இருக்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ சேர்த்து எழுதுக வந்து படிக்கலாம். தமிழ் ப்ளஸ் எங்கள் தமிழெங்கள். தமிழ் ப்ளஸ் எங்கள் என்பது தமிழெங்கள் என வரும். நிலவு ப்ளஸ் என்று என்பது நிலவென்று என வரும். நிலவு ப்ளஸ் என்று என்பது நிலவென்று. பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பது பாட்டிருக்கும் என சேர்ந்து வரும். பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பது பாட்டிருக்கும் என சேர்ந்து வரும். நீங்கள் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து தனித்தனியாக படிக்காமல் ரெண்டுமே ரெண்டு சைடில் இருக்கிறதையும் படிச்சுக்கோங்க. ஸோ இந்த தமிழெங்கள் கொடுத்து பிரித்தெழுதுகளும் கேட்பாங்க, தமிழ் ப்ளஸ் எங்கள் கொடுத்து சேர்த்து எழுதுக அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ ரெண்டு சைடுமே வந்து சேர்த்து படிச்சுக்கிறது நல்லதான். பிரித்தெழுதுக படிக்கும்போது அதே மாதிரி படிச்சுக்கோங்க, சேர்த்து எழுதுக படிக்கும்போது அதே மாதிரி ரெண்டு சைடுமே படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? 8 ப்ளஸ் திசை என்பது 8 திசை என வரும். சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் என்பது சிலப்பதிகாரம் என வரும். கணினி ப்ளஸ் தமிழ் என்பது கணினி தமிழ் என வரும். கொங்கு ப்ளஸ் அலர் என்பது கொங்கலர் என வரும். அவன் ப்ளஸ் அலி போல் என்பது அவன் அலி போல் என வரும். முத்து ப்ளஸ் சுடர் என்பது முத்துச்சுடர். நிலா ப்ளஸ் ஒளி என்பதை சேர்த்து எழுதுக. ஆன்சர் நிலா ஒளி. வழி ப்ளஸ் தடம் என்பதை சேர்த்து எழுதுக. ஆன்சர் வழித்தடம். ஏன் ப்ளஸ் என்று என்பதை சேர்த்து எழுதுக. ஆன்சர் ஏன் என்று. இந்த நிலா ப்ளஸ் ஒளி ஏற்கனவே நம்ம பிரித்தெழுதுகளை வந்து படித்தோம். நில ஒளியை பிரித்தெழுதுகனா நிலா ப்ளஸ் ஒளி. சில பேர் வந்து நிலவு ப்ளஸ் ஒளி என வரும் அப்படின்னு வந்து கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. நிலவு ப்ளஸ் ஒளின்றது வராது, நிலா ப்ளஸ் ஒளி என வரும். ஔடதம் ப்ளஸ் ஆம் என்பது ஔடதமாம் என சேர்ந்து வரும். நீலம் ப்ளஸ் வான் என்பதை சேர்த்து எழுதுக. நீல வான். மருத்துவம் ப்ளஸ் துறை என்பது மருத்துவத்துறை என வரும். குற்றம் ப்ளஸ் இல்லாதவர் என்பது குற்றம் இல்லாதவர் என சேர்ந்து வரும். மானம் ப்ளஸ் இல்லா என்பது மானமில்லா என வரும். காடு ப்ளஸ் ஆறு என்பது காட்டாறு என வரும். அறிவு ப்ளஸ் உடைமை என்பது அறிவுடைமை. இவை ப்ளஸ் எட்டும் என்பது இவை எட்டும். வாழை ப்ளஸ் இலை என்பது வாழை இலை. கை ப்ளஸ் அமர்த்தி என்பது கை அமர்த்தி. பொங்கல் ப்ளஸ் அன்று என்பது பொங்கல் அன்று. உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் என்பது உள்ளுவதெல்லாம்.
நாடு ப்ளஸ் என்ற என்பது நாடென்ற. களம் ப்ளஸ் ஏரி என்பது களமேரி. பெருமை ப்ளஸ் வானம் என்பது பெருவானம். அடிக்கும் ப்ளஸ் அலை என்பது அடிக்கும் மலை. பண்டம் ப்ளஸ் மாற்று என்பது பண்டமாற்று. வணிகம் ப்ளஸ் சாத்து என்பது வணிக சாத்து. எதிர் ப்ளஸ் ஒலிக்க என்பது எதிரொலிக்க. இன்புற்று ப்ளஸ் இருக்க என்பது இன்புற்றிருக்க. இனிமை ப்ளஸ் உயிர் என்பது இன்னுயிர். மலை ப்ளஸ் எலாம் என்பது மலையெல்லாம். வான் ப்ளஸ் ஒளி என்பது வானொலி. ஒப்புமை ப்ளஸ் இல்லாத என்பது ஒப்புமை இல்லாத. கிழங்கு ப்ளஸ் எடுக்கும் என்பது கிழங்கெடுக்கும். நேற்று ப்ளஸ் இரவு என்பது நேற்றிரவு. நேரம் ப்ளஸ் ஆகி என்பது நேரமாகி. வேட்டை ப்ளஸ் ஆடிய என்பது வேட்டையாடிய. தன் ப்ளஸ் நெஞ்சு என்பது தன் நெஞ்சு. தீது ப்ளஸ் உண்டோ என்பது தீதுண்டோ. வாசல் ப்ளஸ் அலங்காரம் வாசல் அலங்காரம். இன்று ப்ளஸ் ஆகி என்பது இன்றாகி. என்று ப்ளஸ் உரைக்கும் என்பது என்றுரைக்கும். எவன் ப்ளஸ் ஒருவன் என்பது எவன் ஒருவன். இவை ப்ளஸ் எல்லாம் என்பது இவையெல்லாம் என வரும். வார்ப்பு ப்ளஸ் எனில் என்பது வார்ப்பெனில் என வரும். கட்டி ப்ளஸ் அடித்தல் என்பது கட்டி அடித்தல் என வரும். எழுத்து ப்ளஸ் ஆணி என்பது எழுத்தாணி. கற்றனைத்து ப்ளஸ் ஊறும் என்பது கற்றனைத்தூறும். மாறி ப்ளஸ் ஒன்று என்பது மாறி ஒன்று. ஓடை ப்ளஸ் எல்லாம் என்பது ஓடையெல்லாம். இன்பம் ப்ளஸ் உருகு என்பது இன்புருகு. அறம் ப்ளஸ் கதிர் என்பது அறக்கதிர். கண் ப்ளஸ் இல்லது என்பது கண்ணில்லது. இவை ப்ளஸ் இல்லாது என்பது இவை இல்லாது. முதுமை ப்ளஸ் ஒளி என்பது முதுமொழி. அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் என்பது அறிந்தது அனைத்தும் என வரும். வானம் ப்ளஸ் அறிந்த என்பது வானம் அறிந்த என வரும். சீருக்கு ப்ளஸ் ஏற்ப என்பது சீருக்கேற்ப என வரும். ஓடை ப்ளஸ் ஆட என்பது ஓடை ஆட என வரும். பருத்தி ப்ளஸ் எல்லாம் என்பது பருத்தி எல்லாம். பால் ப்ளஸ் ஊறும் என்பது பாலூறும். நெடுமை ப்ளஸ் நேர் என்பது நெடுந்தேர். தாம் ப்ளஸ் இனி என்பது தாமினி என வரும். இடம் ப்ளஸ் எங்கும் என்பதும் இடமெங்கும். பகைவன் ப்ளஸ் என்றாலும் ஆன்சர் பகைவன் என்றாலும். முழவு ப்ளஸ் அதிர ஆன்சர் முழவதிர. முறை ப்ளஸ் எனப்படுவது ஆன்சர் முறை எனப்படுவது. கயிறு ப்ளஸ் கட்டில் கயிற்று கட்டில். என்று ப்ளஸ் ஆராய்ந்து என்றாராய்ந்து.
கதிர் ப்ளஸ் ஈன கதிரீன. கால் ப்ளஸ் இறங்கி கால் இறங்கி. போல் ப்ளஸ் உடன்றன போலுடன்றன. கோட்டை காட்டை ப்ளஸ் எரித்து காட்டை எரித்து. இதம் ப்ளஸ் தரும் இதன் தரும். நம்பருக்கு ப்ளஸ் அங்கு என்பது நம்பர்க்கங்கு என வரும். உள் ப்ளஸ் இருக்கும் என்பது உள்ளிருக்கும் என வரும். திரிந்து ப்ளஸ் அற்று என்பது திரிந்ததற்று என வரும். குணங்கள் ப்ளஸ் எல்லாம் என்பது குணங்கள் எல்லாம் என வரும். தூக்கி ப்ளஸ் கொண்டு என்பது தூக்கி கொண்டு என வரும். செமை ப்ளஸ் கதிர் என்பது செங்கதிர். செங்கதிர் செமை ப்ளஸ் கதிர் என வரும். குறை ப்ளஸ் இன்றி என்பது குறையின்றி. நீர் ப்ளஸ் ஊற்று என்பது நீரூற்று. பெருமை ப்ளஸ் குணம் என்பது பெருங்குணம். தினம் ப்ளஸ் தினம் என்பது தினம் தினம் தின தினம். நான் ப்ளஸ் என்று என்பது நான் என்று என வரும். களிறு ப்ளஸ் யானை என்பது களிற்று யானை. நாடு ப்ளஸ் பற்று என்பது நாட்டுப்பற்று. ஆறு ப்ளஸ் கரை என்பது ஆற்றுக்கரை. பசுமை ப்ளஸ் ஊன் என்பது பச்சூன். பச்சூன் என்பது பசுமை ப்ளஸ் ஊன் என வரும். பை ப்ளஸ் நினம் என்பது பைநினம் என வரும். வெண்மை ப்ளஸ் சினம் என்பது வெஞ்சினம். பெருமை ப்ளஸ் களிறு பெருங்களிறு. பகல் ப்ளஸ் உரை பகலுரை. தமிழ் ப்ளஸ் அன்னை தமிழன்னை. கடுமை ப்ளஸ் திரள் கடுந்திரள். முள் ப்ளஸ் இலை முள்ளிலை. மரம் ப்ளஸ் இலை மரவிலை. ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் எப்படி சேர்த்து எழுதுக கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இதுவரையும் நியூ புக் ஓல்டு புக்கு ரெண்டுமே வந்து பார்த்தாச்சு. இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். சேர்த்தெழுதுக. தம் ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்தெழுதுக. தம் ப்ளஸ் உயிர் என்பது தம்முயிர் என வரும். லாஸ்டில் இருக்க அந்த ரெண்டு எழுத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. இம்மு ப்ளஸ் ஊ அப்படின்றது மூவாக வரும். அப்போ தம்முயிர் என்பது தம் ப்ளஸ் தம்முயிர் என வரும். சேர்த்தெழுதுக. அடிக்கும் ப்ளஸ் அலை என்பது அடிக்கும் மலை என வரும். இம்மு ப்ளஸ் ஆமா அடிக்கும் ப்ளஸ் மலை என்பது அடிக்கும் மலை. மரம் ப்ளஸ் வேர் என்பது மரவேர். நாட்டுப்புறம் ப்ளஸ் பாடல் என்பது நாட்டுப்புற பாடல். பால் ப்ளஸ் ஊறும் என்பதனை சேர்த்து எழுதுக. பால் ஊறும். இதை பார்த்தோம். பருத்தி ப்ளஸ் எல்லாம் என்பது பருத்தி எல்லாம். இது புக்கில் இருக்குது. மங்கா காய்களை வாங்கினால் இதில் பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இறந்த காலம் வந்து வருது. ஓகேங்களா?
மங்கா காய்களை வாங்கினாள் என்பது இறந்த காலம். வாசல் ப்ளஸ் அலங்காரம் என்பது வாசல் அலங்காரம் என வரும். ஆத்தி ப்ளஸ் சூடு என்பது ஆத்திச்சூடு என வரும். எதிர் ப்ளஸ் ஒலிக்க என்பது எதிரொலிக்க என வரும். வானம் ப்ளஸ் அறிந்த என்பது வானமறிந்த என வரும். மானம் ப்ளஸ் இல்லா என்பது மானமில்லா என வரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம சேர்த்தெழுதுக வந்து பார்த்தோம். ஸோ சேர்த்தெழுதுக வந்து இங்கே படிச்சுட்டு இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இருக்க சேர்த்தெழுதுகளுக்கு ஆன்சர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக ரெண்டையும் பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இதில் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, வார்த்தைகளை பிரித்து பழகுறீங்களோ, ஸோ அதை பொறுத்து தான் இருக்குது. இதில் விதி வாய்ப்பாடுகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ அது படி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து குழப்பம். ஸோ நீங்கள் வந்து திரும்ப திரும்ப வார்த்தைகளை பிரித்து பழகும் போதே உங்களுக்கே வந்து புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து 6th 12th standard Tamil new and old புக்கில் இருக்க சேர்த்தெழுதுக வந்து பார்த்தாச்சு. ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி பிரித்தெழுதுக படிக்கும்போது சேர்த்தெழுதுக படிச்சிருங்க, சேர்த்தெழுதுக படிக்கும்போது பிரித்தெழுதுக படிச்சிருங்க. ஓகேங்களா? ரெண்டுமே படிச்சிட்டிங்கன்னா தரவு பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுலேருந்து மட்டும்தான் வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.